ஒரு ஃபங்க்ஷன் இந்த ஃபர்ஸ்ட் முறை என்னோட லைஃப்ல நான் வைக்கிற ஃபங்க்ஷன், ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷனு.
ம்.
பாப்பாக்கெல்லாம் வச்சிருக்கிறேன். ஆனா வந்து அப்ப நான் சின்ன பையன், ரொம்ப கொஞ்சம் எனக்கு விவரம் தெரியாது. எங்க அம்மா தான் எல்லாமே பாத்துக்கிட்டாங்க. நான் தண்ணி மருந்து ஊத்துறது இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை தான் பாத்துட்டேன். இது முத முறையா ஃபர்ஸ்ட் வைக்கிறோம்.
ம்.
அதனாலதான் உங்களுக்கு வந்து அப்படியே லைவா எடுத்து நாங்க என்ன பேசுறோம் அப்படிங்கறத உங்களுக்கு நாங்க வந்து.
பேசுறோம் அப்படிங்கறத அப்படியே உங்களுக்கு சொல்லிட்டு.
Hi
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 friends,
friends.
Friends.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ம்.
இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா காயத்ரிக்கு வளைகாப்பு பத்தி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணி எங்க அம்மா கிட்ட டேட் ஃபிக்ஸ் பண்ணி எப்போங்கிறத Announcement பண்ண
ம்.
அனௌன்ஸ் பண்ண போறோம்.
போறோம். நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க எப்ப நான் வளைகாப்பு அப்படின்னு சொல்லி, வளைகாப்புக்கெல்லாம் கூப்பிடுவீங்களான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
ஆமா.
கண்டிப்பா உங்களுக்கு வர்றதுக்கு சௌகரியம் இருந்துச்சுன்னா வாங்க, நாங்க அட்ரஸ் வந்து சொல்றோம்.
ம்.
டேட் வந்து என்னன்னு எங்க அம்மா ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க, சொல்லுவாங்க. ஏமா?
ஆமாம், ஜனவரி 21, 22, 24 இந்த மூணுமே சூப்பரான முகூர்த்த நாள், வளர்பிறை முகூர்த்த நாள்.
ஆ ஆ தை மாசம். ம் ஆமா.
ஆமாம், தை மாதம். அப்போ தை 1ஆம் தேதிக்கு மேலே தான் 7 ஸ்டார்டிங்கு.
ம்
அதனால் தை முடியறக்குள்ள நாம் இதை வந்து செஞ்சு முடிச்சிடலாம்.
ம் ம்
நல்லது, சுபகாரியம். அப்புறம் அதுக்கப்புறம்
இல்லைன்னா 9 மாசத்துல செஞ்சுட்டு இருக்கணும்.
ம்.
டெலிவரி
அது வேண்டாம், அது வேண்டாம்.
ம் இது 9 மாசம் ரொம்ப ரேரு.
டெலிவரி பக்கமா வந்துரும்.
ஆமாம், அது வந்து நாம் வந்து கரெக்டாக பண்ணி டேட்
ம் ம்
பார்த்து அதெல்லாம் வேண்டாம்.
ம் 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 ம்
அது எப்போ ஆண்டவன் வந்து குழந்த பிறக்கும்னு நம்மளுக்கு தெரியாது.
ம்.
அதனால் வந்து இந்த தை மாதத்துல நாங்கள் வளைகாப்பு நடத்திடலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
ம் ம்
நான் தேதியும் பார்த்து வச்சிட்டேன்.
ம் ம் சரி சரி.
நீங்கள் சொல்லாக்கு முந்தைய நான் பார்த்து வச்சிட்டேன். இந்த 3 தேதி சூப்பரான தேதி இளவரசா.
ஆ ம்
அப்புறம் தேதி முடிவு பண்ணிட்டோமா?
24ஆம் தேதி முடிவு பண்ணிக்கலாம்.
சரி, அப்படியா?
ம் 24ஆம் தேதி.
தை பௌர்ண தை பூசத்துக்கு முந்தின நாள்.
ஆமா,
அது முந்தின நாள்.
சரி, சரி.
புதன்கிழமை வருதுங்க.
தை 10.
ம் ம்
ஆமாம், தை 10, இங்கிலீஷில் 24
ம்.
24ஆம் தேதி வருது.
வந்து தேதி வந்து நாம் சூப்பரான நாள் வந்து நல்ல நேரம் வந்து காலை 9:30 மணிக்கு மேலே.
ம் ம்
பரவாயில்ல.
எங்க வீட்லயே பண்ணலான்னு பார்த்தோம். ஆனா அம்மா வீட்டுல பண்றத முறைங்களாம்மா, அது இங்கதான் பண்ணணும்
ஆமாங்க.
அது வாடகை வீடு இல்ல, சொந்த வீடா இருந்தா அங்கேயே பண்ணலாம்.
அப்படின்னு
இது
ஆமாம்,
பண்ணலாம்.
வாடகை வீடு வேண்டான்னு இங்கேயே பண்ணிக்கலாம்.
வாடகை வீடுங்கிறதுனால
நம்ம முதல் முதல் நம்ம குழந்தைக்கு வளைகாப்பு நம்ம சொந்த வீட்லேயே நல்லா பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும்.
பண்ணிக்கலாம்.
இடமும் இருக்குது, பிரச்சனை இல்ல.
இடமும் இருக்குது, நல்லாயிருக்கு.
ம் ம்
தண்ணி வசதியுமே அங்கேயும் தண்ணி வசதி இருக்குது. இருந்தாலும் இங்கே தான் நல்லது, இங்கே தான் பண்ணோம் நாம.
சரி.
அது பண்ணி இப்போ முடிவு பண்ணிட்டோமா, தேதி முடிஞ்சிச்சு.
ஆ ஆ
அப்புறம் வந்து உரம்பரைகளையெல்லாம் வந்து காய்கறி உங்கள் சொந்த பந்தத்துக்கு எல்லாம் வர சொல்லி அம்மாட்ட சொல்லி, அப்புறம்
சாப்பாடு அடுத்தது. ம் ம்
சரிங்க அத்தை.
நாங்கள் எங்கள் சொந்த பந்தத்தையெல்லாம் நம்ம உறவுக்காரையெல்லாம் கூப்பிட்டுக்கலாம், பழக்கமானவங்களாம் கூப்பிட்டுக்கலாம், அது கூப்பிட்டுக்கலாம்.
ம். சரிங்க.
ஏன்னா நாம் இவ்வளோ பேர் தான் கூப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு இல்லை.
ம். ம்.
வந்து சாப்பிட்டு மனசார வாழ்த்திட்டு
நல்ல முறை
வாழ்த்திட்டு
போனாங்கன்னா நல்லது.
நல்ல முறையாக வந்துட்டு போட்டு.
ம்
சரிங்க அத்தை.
அப்புறம் வந்து சாப்பாடு வந்து இளவரசா 5 விதமாக பண்ணிக்கலாம்.
ம் 3 விதமா
3 விதமா போட்டு ஒரு சாம்பார் ரசம் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாமா?
அது என்ன 3 விதமுங்கிற?
ம்
சமூக வளைகாப்புலேயே நாங்கள் 5 விதமாக சூப்பராக போட்டோம். சூப்பராக 5 விதமாக போடலாம்.
இங்க வேற 5 விதம் போடுறாங்க, 7 9 எத்தனை வேணா போடுவாங்க, நம்ம விருப்பம் தான்.
ம் ம்
3 விதமா போட்டு சாம்பார் ரசம் வாங்கிட்டோம்னா போதும், திருப்தியா சாப்பிட்டு போய்க்குவாங்க.
அப்படியெல்லாம் வேண்டாம், 5 விதமாக போட்டு ஒயிட் ரைஸோட 6 சாப்பாடு போதும். 5 போடணும்.
ம்.
3.
பிரியாணி மாதிரி இங்க பாரு, தக்காளி வெஜிடபிள்
விலைய இப்ப காசு வேணுமில்லம்மா, சும்மா.
ஆடா அது போய் போச்சாடா. அதுக்கு என்ன இப்போ வந்து இது எல்லாம் சேர்ந்து ஒரு 100 அதை அது ரெண்டு சாப்பாட்டுக்கு என்ன ஒரு 20 ரூபா இப்போ 30 ரூபா இப்படி எக்ஸ்ட்ரா ஆகுது. ஆயிட்டு போச்சு அது.
சரி சரி, 5 விதமான சாப்பாடு.
ஆயிட்டு போச்சு அது.
என்னென்ன சாப்பாடு? புளி சாப்பாடு,
புளி சாப்பாடு மெயினாக,
மெயினு.
புளி, அப்புறம் லெமனு,
ஆமா.
லெமனு, தக்காளி, தயிர், தேங்காய்.
தக்காளி, தயிர், தேங்காய். ஆ.
தேங்காய் சாப்பாடு இல்லைன்னா புதினா, இல்லைன்னா புதினா.
வெஜிடபிள் பிரியாணி போடலையா?
அதுக்கு வெஜிடபிள் எல்லாம் இது கலவை சாப்பாடு இல்லை.
தேங்காய் தேங்காய் தேங்காயிட்டு இருக்குதுங்க அம்மா. தேங்காய் விட்டுட்டு வெஜிடபிள் பிரியாணி போட்டுக்கலாம்லம்மா.
வெஜிடபிள் பிரியாணி அது வந்து இதில் வந்து சேராது.
சக்கரை அதுங்க.
அது கலவை சாப்பாடுல சேராது. அது தக்காளி சாப்பாடோட சேர்ந்துக்கு. அது வேண்டாம், அது வேண்டாம்.
ஓ, அப்படி வேற இருக்குதா?
முதல்ல தக்காளி சாப்பாடு வரும், அதோட சேர்ந்துருமா?
வெஜிடபிள் எல்லாம் வேண்டாம்,
சரி சரி.
அப்படியெல்லாம் இல்ல, இந்த புதுசா புறவை கலப்பு.
அது வேண்டாம். புதினா சாப்பாடும் இருக்குது.
ம்
ம்
புதினா சாப்பாடு பச்சை அதுவும் டேஸ்ட்டாக செஞ்சுட்டாங்கன்னா அதை கூட வாங்கிக்கலாம்.
அதெல்லாம் நல்லாவே இருக்காது.
ம்.
ம்.
ஏன்
அதெல்லாம் டேஸ்ட்.
சரி, அப்ப தேங்காய் சாப்பாடு அம்மா சொல்ற மாதிரி
புதினா நல்லதானே?
சத்தமா தான்
வச்சுக்கோங்க.
தயிர் சாப்பாடு,
பேச.
தயிரையும் சேர்த்து 5 வருதுல்ல. புளி ஓதுற
தயிர்,
புளி, லெமனு,
தயிர், புளி,
தக்காளி, தயிர், அப்புறம் இது கடைசியா தேங்காய்
தயிர், தக்காளி,
தேங்காயோ இல்லைன்னா புதினாவோ.
சாப்பாடு.
கேரட் சாப்பாடு கூட போடுவாங்க.
அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் சளிச்சு போயிரு.
சரி, அப்படின்னா கேரட் சாப்பாடு.
அது
தேங்காய் தாமா கெட்டு போயிரு.
தேங்காய்க்கு பதிலாக கேரட்டு.
தேங்காய் சாப்பாடு தான் கெட்டு போயிரு.
சாயங்காலம் பாபா. சரி சரி, ஏதோ ஒன்று.
அப்பனா கேரட் சாதம். ம், சரி.
சரி, அது ஆறாச்சா அஞ்சாச்சா?
அஞ்சு தாளிச்ச
ம்
அப்புறம் தாளிச்சது 5.
சாப்பாடு, ஒரு சாம்பார் சாதம். ம்
ம்.
அப்புறம் ஒயிட் ரைஸும் வடை, பாயாசம், ஒயிட் இது சாம்பார்,
வடை வடை பாயாசம்,
அப்பளம்.
புளிக்குழம்பு புளிக்குழம்பு ஒன்று, கதம்ப பொரியல் ஒன்று,
பொரியல் ஒன்று கொடுப்பாங்க. ம்.
ம் ம் ம்.
கதம்ப பொரியல் ஒன்று.
கதம் பொரியல் வந்து இந்த மொட்டைக்கோஸ் எல்லாம் போடுவாங்களா? அதானே மொட்டைக்கோசு, கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு.
ஆமாம், அது கதம்ப பொரியல்,
ம் ம்.
ம்
அது நல்லாயிருக்கும்.
அப்பளம் வந்து வீட்லயே பொரிச்சுக்கலாம் சொன்னா.
ம்
அப்பளம் நாம் வீட்லேயே பொரிச்சுக்கலாம். அப்பளம் அங்கேருந்து பொரிச்சு உடஞ்சி போயிடும்.
ம்.
அது வேண்டாம், அப்பளமெல்லாம் வேண்டாம். அவங்க வடை மட்டும் போட்டு கொடுக்க சொல்லிடலாம்.
ஆனா அவங்க அந்த செட்டோடயே கொடுத்துருவாங்கல்ல அப்பளம்,
ஆமா ஆமா ஆமா.
இல்லை வேண்டான்னு விட்டுறாங்க.
ஃப்ரீயா தான் கொடுப்பாங்க.
ஓ, அதுக்கும் சேர்ந்துதான் அதா. சரி அப்படின்னு முடிவு பண்ணிட்டு
ஆனா என்ன இங்க ஒரு இது பாத்தீங்கன்னா, எங்க ஊர்ல பஸ் வசதி இல்ல.
ஆமா.
ஆமா.
வெளியில இருந்து வரவங்களாம் கொஞ்சம் சிரமம்.
ஆனா மேக்சிமம் இப்ப எல்லாம் வண்டி வாகனத்துலதான் வர்றீங்க.
ஏ இளவரசா,
ஏதாவது ஒருத்தர் தான் பஸ்ல
ம்
இதை விட பெரிய ஊருக்கெல்லாம் இறங்குனா 1 மைல் போறா.
வராங்க.
இது என்ன 1.5 கிலோமீட்டர், ஒரு 1.5 பர்லாங்க.
ம். ஆமா.
இதில் ஸ்ட்ரெயிட்டாக வந்தாங்கன்னா இப்போ அரை வாசிக்கு ரோடும் போட்டாங்க, கார் ரோடு.
இல்லம்மா, அம்மா, நம்ம சொந்தக்காரங்களே சொல்லிட்டு அவங்க வந்துருவாங்க, தெரியும்
ஆமாங்க.
சப்ஸ்கிரைபரும் வந்துருவாங்க.
அவங்களுக்கு.
ம்,
அதெல்லாம்
சப்ஸ்கிரைபருக்கு சொல்றேன் நானு. ம்
சப்ஸ்கிரைபருக்கும் தெரியும், நீ கம்முனு இரு. அவங்களுக்கு
கால் பண்ணீங்கன்னா நாங்க ரூட் சொல்லிடுவோம், நீங்க
ம்
அவங்க இப்போ கல்லுமடையிலேருந்து நேரு
வந்துடலாம்.
ம்
அரை ரோட்டு நல்லா கார் ரோடாக போட்டுவிட்டாங்க.
ம்.
அரைவாசி தான் கொஞ்சம் மண் தடமாக இருக்குது.
இதுல வரலாம்ல பேக்கரி வழியா.
ஆமா
இதில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வண்டியில் வந்தால் சூப்பராக வந்துடலாம். இது ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குது, அது ஒரு 1.5 கிலோமீட்டர், 1.5 கூட இருக்காது, கம்மியாக இருக்குது ஸ்ட்ரெயிட்டாக.
ஆமா. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நாங்க நேச்சரா வந்து ஒரு ஃபங்க்ஷன் இந்த ஃபர்ஸ்ட் முறை என்னோட லைஃப்ல நான் வைக்கிற ஃபங்க்ஷன், ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷனு.
ம்.
பாப்பாக்கெல்லாம் வச்சிருக்கிறேன். ஆனா வந்து அப்ப நான் சின்ன பையன், ரொம்ப கொஞ்சம் எனக்கு விவரம் தெரியாது. எங்க அம்மா தான் எல்லாமே பாத்துக்கிட்டாங்க. நான் தண்ணி மோந்து ஊத்துறது இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை தான் பார்த்துட்டேன். இது முத முறையா ஃபர்ஸ்ட் வைக்கிறோம். அதனாலதான் உங்களுக்கு வந்து அப்படியே லைவா எடுத்து நாங்க என்ன பேசுறோம் அப்படிங்கறத உங்களுக்கு
ஆமா
பேசுறோம் அப்படிங்கறத அப்படியே உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம்.
நாங்க வந்து வீடியோவா போடுறோம்.
அப்புறம் சொல்லு சொல்லு
அது நிறைய பேர்
எப்படி
சொல்லு.
கேட்டீங்கல்ல.
வந்து கான்டாக்ட் பண்றதுன்னு கேட்பீங்க. வர்றவங்க விருப்பம். இந்த நிறைய பேர் அக்கா கையில எனக்கு வளையல் போட்டு விட சொல்லுங்கண்ணா, எனக்கும் குழந்தை இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்களா. வளைகாப்பு ஏன்னா போன டைம் பைலட் போய் வீட்டுக்கு போய் அந்த பாப்பா காயத்ரிக்கு வளையல் போட்டு விட்டேன்னு எல்லாம் சந்தோஷப்பட்டு அக்கா வளையல் போட்டு விட்ட நேரம் தான் வந்து பேபி ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொன்னீங்க. உங்களுக்கு அந்த மாதிரி நீங்களும் வந்து பாப்பா காயத்ரி கையில வளையல் போடணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கமெண்ட்லயும் கேட்டிருந்தீங்க.
ஆமா.
அவங்களுக்காக தான் வந்து கான்டாக்ட் நம்பரு நான் டிஸ்பிளேல ஷோ பண்றேன். வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, நான் அட்ரஸ் சென்ட் பண்றேன் உங்களுக்கு. நீங்க கரெக்டா வந்துடலாம். சரிங்களா?
அப்புறம் வந்து சாப்பாடு வந்து சாமி கடையில் இங்கே செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் பத்தாது.
ம் ம் ம்
நம்ம கடையில் ஆர்டர் கொடுக்குறோமா, பாப்பாவுக்கு ரிசப்ஷனுக்கு கொடுத்த சூப்பராக எல்லாருமே சாப்பிட்டு சாப்பிட்டு போட்டு சூப்பராக இருக்கிற சொல்லிட்டு போனாங்க.
ம்
ஒருத்தர்
ஆமா.
டேபிள் சேரு,
டேபிள் சேர் அங்கே இங்கே டேபிள் சேர் கணேச கடையில் தானே வர சொன்னேன்.
பந்தலு பந்தலு
அங்கே
அப்புறம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் இதுல இன்னொரு டவுட்டு ஆமா.
நல்லா கணேச கடையில் சொல்லிக்கலாம், கணேச கடையில் சொல்லிக்கலாம் செவியூரில்.
அப்புறம் மெயினா இன்னொரு டவுட் என்னன்னா, நாங்க வந்து போட்டோ ஷூட் இப்ப காயத்ரிக்கு மேக்கப் பண்ணி போட்டோ ஷூட் பண்ணலான்ட்டு இருக்கிறோம்.
ம் ம்
அங்க அம்மா வந்து வேண்டான்றாங்க. ஏன்னா நிறைய பேர் அப்படி சொல்றாங்களாமா, பிரெக்னன்ட் லேடி வந்து அதிகமா போட்டோ எடுக்கக்கூடாது,
அதிகமா எடுக்க வேண்டாம்.
ம்.
போட்டோ வீடியோ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களாமா. எடுக்கலாமா வேண்டாமாங்கன்னு உங்க கருத்தையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
எடுக்கலாம், ஒரு 2-3 எடுக்கலாம்.
சும்மா வீடியோ
ஞாபகம்
அதிகமா வேணாம்.
மட்டும் எடுத்துக்கலாம்,
அதிகமா எடுக்க வேண்டாம்.
மெயினா யூடியூப்ல இருக்கிறதுனாலயே நாங்க அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு டெலிகேட் பண்ணணும்னு ஒரு ஆசை, காயத்ரிக்கு
வீடியோ மட்டும் எடுத்துக்கலாம்.
ஆமா.
எப்படி ஃபங்க்ஷன் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நீங்க சொல்லுங்க.
பந்தலே தேவையில்லை சாமி, இங்கே நெவலில் உட்காந்துக்குவாங்க.
அதையவே தான் அம்மா சொல்லிட்டு இருக்குது, பந்தலே தேவையில்லை தேவையில்லைன்னு.
அம்மா பந்தல் இருந்தா தான் ஒரு நல்லா இருக்கு.
பந்தல் போட்டா தாம்மா ஜம்முன்னு இருக்கு. இது வரைக்கும் போட்டு இப்படி மறைச்சுட்டோம்னா ஆட்டுக்குட்டியெல்லாம் இந்த சைடு நின்னுக்கும்ல, அது உள்ளக்குள்ளேயும் வராது, பிரச்சனையும் இல்ல.
போட்டுக்கலாமா பந்தல்?
மத்தியானம் சாப்பாடு போடுறப்ப
ஆட்டுக்குட்டியெல்லாம் காட்டுக்குள்ள கொண்டு கட்டிடுவோன்னு, இல்லைன்னா வந்து சாப்பாட்டு மேலே ஏறு.
வெயில் அடிக்கும். இல்ல அது மதியம் வரைக்கும் வெயில்ல
ம்
அப்புறம் இங்க டேபிள் போட்டீங்கன்னா வெயில் அடிக்கும்லங்க
கிடக்குமா?
இல்லை அலமரத்தடி கட்டிட்டே கிடக்குது 4 மணி
அத்தை.
ஏமா டேபிள் சேர் அங்க போட்டா அப்புறம் அவங்க எங்க உட்காருவாங்க எல்லாரும் வர்றவங்களா?
வரையில.
அங்கதான் இப்ப ஃபங்க்ஷனே பண்றது காயத்ரிக்கு கீழே.
இது வரைக்கும் போட்டுக்கலாம் ராசா, மறைச்சு கட்டிடுவாங்க.
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
அப்புறம் இங்க டேபிள் சேர் போட்டுக்கலாம், அங்கெல்லாம் ஃபங்க்ஷன் பண்ணி அங்கெல்லாம் உட்காந்துக்குவாங்க.
சும்மா அந்த படுதா மாதிரி கூட கட்டி நீட்டாக போட்டு கொடுக்க சொல்லிடல, கணேசு கிட்ட சொல்லிடல. சாப்பாடு டேபிள் வந்து ஒரு 3 டேபிள் எட்டு வந்துடலாமா?
ரெண்டு போது,
ரெண்டே போதும்.
ம் இடம் பத்தாது போடுறக்கு.
ரெண்டுலயும் 4 4 8 8 8 பேரா உட்காந்துக்குவாங்க போது.
8 பேர்
நாளே கூட போட்டுக்கலாம். டேபிளுக்கு என்ன,
இப்படியெல்லாம் சொல்ல முடியாது, நம்ம எதிர்பார்க்காத போது நிறைய பேர் வருவாங்க.
அதனாலதான் ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கு தகுந்த சாப்பாடு செய்யணும். நமக்கு மிச்சமானாலும் பரவாயில்ல, பத்தாம போக கூடாது.
அவங்க குழம்பு அதிகமாக கொடுத்துருவாங்க சாமி.
பத்தாம போகக்கூடாது.
ம்
நாம் வந்து ஒயிட்
சாம்பார் அதிகமா வாங்கிக்கலாம்.
ம்
ரைஸ் வச்சுக்கலாம்.
ம்.
அவங்களே சொல்லுவாங்க, சாம்பார் நாங்கள் அதிகமாக கொடுக்குறோங்க,
ம் ம் ம்
ம்.
நீங்கள் பத்தலைன்னா ஒயிட் ரைஸ் வச்சு சாப்பிட்டுக்குங்கன்னா அவங்க அதெல்லாம் பரவாயில்ல.
ஆமா.
நம்ம
ஆமா,
சரி சரி.
சொந்தக்காரத
இப்போ வந்து வெரைட்டி ரைஸ்
பரவாயில்ல.
சூப்பராக இருக்குது,
இல்லைன்னா சாம்பார் ரசத்தோடையாவது போட்டு தான் அனுப்பணும்.
போட்டுறணும்.
சூப்பராக இருக்குது.
ஆமா.
யாரையும் சும்மாலாம் அனுப்பவே கூடாது.
இப்ப வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னா, எங்களுக்கு தெரிஞ்ச எங்க சொந்தக்காரரே ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன்னா ஆடுற முறையில சாப்பாடு செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க.
அவங்க கிட்ட நாங்க செஞ்சு அப்படியே வாங்கிக்கலாம். ஏன்னா இவ்வளவு பேர்த்துக்கு செய்யறதுக்கு எங்களுக்கு தெரியாது, அப்புறம் டைம் ஆகுமா
ஆமா.
ஏன்னா டேஸ்ட் குறைவா போயிருமுன்னு தான் பயமா இருக்குதுங்க.
டைம்
நான் வந்து ஒரு 50 பேருக்கெல்லாம் செஞ்சு பழக்கம் இல்லைங்க எனக்கு.
ஆனா இது எவ்வளவு செலவாகுது என்னங்கிறது உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா நீங்க இப்போ புதுசா வளைகாப்பு பண்றவங்களுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும்ல. ஏமா வீட்டுல யாராவது வளைகாப்பு பண்ணுவாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் யூஸா இருக்கும் உங்களுக்கு.
இல்ல எல்லாமே இப்ப ஆர்டர் போட்டு தான் வாங்குறாங்க. அங்க ஒரு வளைகாப்புலையும் கூட நான் போயிட்டு இருந்தேன், ஆர்டர் போட்டு தான் வளைகாப்பு வாங்கிட்டு வந்தாங்க.
எல்லா பக்கமும் இப்ப
50 சாப்பாடு கேட்டா 60 சாப்பாடு கொடுத்துட்றாங்க. 10 பேர் எக்ஸ்ட்ராவே
மேக்சிமம் எல்லாருமே
10 பேருக்கு எச்சா வந்துருது.
சாப்பிட்ற மாதிரி. ஆமா.
ஆர்டர் முறையில தான் சாப்பாடு வாங்கிக்கிறாங்க. வீட்டுல எல்லாம் அதிகமா யாரும் சமைக்கிறது இல்ல.
செய்யறதில்ல. ஆமா. டைம் இழுக்கும்லங்க அப்புறம்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலா 24ஆம் தேதி முடிவு பண்ணியிருக்கிறோம்.
அது வந்து
ஏமா?
ஆமா.
நான் 4 மணிக்கு எந்திரிச்சு கண் தூக்கமில்லாத எல்லாம் செய்யணுங்க, நல்லா செய்யணும்.
24ஆம் தேதி காலையில நல்ல நேரம் 9 மணில இருந்து.
ஆமா,
9 இல்ல 9:30.
நல்ல நேரம் வந்து 9 மணிலேருந்து 10:30. கௌரி நல்ல நேரம் வந்து 10:30லேருந்து 11:30.
இங்கம்மா
கௌரி நல்ல நேரம்.
அடுத்த பேப்பர்.
அடுத்த பேப்பர்.
ஏன்னா ரொம்ப நேரத்துல இருந்தாலும் ரிஸ்க்.
இந்த
அது ஜோடு மாதிரி ஆயிடுச்சு.
பரவாயில்ல.
9:30லேருந்து 10:30 நல்ல நேரம்.
ஆ
கௌரி நல்ல நேரம் 10:30லேருந்து 11:30க்கு.
ஓகே.
அதனால நான் இப்போ 9:30 மணிக்கு மேலே ஆரம்பிச்சிட்டோம்னா ஆமாம்
11:30க்குள்ள முடிச்சிருவோம். 11 மணிக்குள்ள 11:30க்குள்ள முடிச்சிட்டோம்னா சாப்பாடு போற கரெக்டா
ஆமாம்,
சாப்பாடு போற
இருக்கும்.
கரெக்டாக இருக்குது.
கரெக்டா இருக்கு.
சரி, அப்போ 24ஆம் தேதி
சின்ன ட்ரம் டீ எப்பவுமே
ம் ஆமா, 24ஆம் தேதி கரெக்டா இருக்கு நமக்கு.
ஓகேங்கிறியா? சரி, புதன்கிழமை நாள் நல்ல நாள்.
24 புதன்கிழமை.
புதன்கிழமை. ஆ ஆ ம்
சரி சரி இளவரசா. சரி, அம்மாட்ட சொல்லிருங்க காயத்ரி.
ஆ சரிங்க அத்தை.
தை 10,
ம்
ம்.
இங்கிலீஷில் வந்து ஜனவரி 24, நல்ல
ஜனவரி 24.
ம்
நேரம் வந்து 9:30 மணிக்கு மேலேயுமா.
ம்.
ம்
நான் 11:30 மணிக்குள்ளே எல்லாம் சுபகாரியம் வளையல் போடுறது, பூ வைக்கிறது, நலுங்கு பண்ணுறதெல்லாம் முடிச்சுக்கலாம்.
போட்டோ ஷூட்டு தான் இப்போ என்ன பண்ணலான்ட்டு நீ சொல்லுமா. போட்டோ ஷூட்டு
போட்டோ சூட்டெல்லாம் வேண்டாம் இளவரசா, மாசமாக இருக்கிற போது அதெல்லாம் வேண்டாம்.
ஒரு அளவுக்கு எடுத்துக்கலாம். சும்மா எடுக்காமையெல்லாம் இருக்க
நம்ம செல்லுலயே எடுத்துக்கலாமா இல்லைன்னா?
அது சும்மா நீங்கள் 2 பேர் நின்று ஒரு எடுத்துக்குங்க, அவ்வளோதான்.
முடியாது.
சும்மாலாம் இப்போல்லாம் போட்டோ சூட்டே வேண்டாம்.
ம் சரி.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற போது அதெல்லாம் அலங்காரம் பண்ணிட்டு அதெல்லாம் வேண்டாம்.
ஞாபகார்த்தமா இருக்கிறதுக்கு ஒரு 4-5 எடுத்துக்கலாம்.
சும்மா
ம்
அப்புறம் ஃபேமிலியோட நின்னு நின்னு எல்லாம்
போட்டா மட்டும் எடுத்துக்குங்க,
ம்
எடுத்துக்கலாம். நம்ம
ஆ.
சும்மா போட்டா.
சப்ஸ்கிரைபர் வந்தாலும் நின்னு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து மேக்கப்புக்கு வந்து காயத்ரிக்கு அண்ணா நாங்கள் பண்ணி விட்றோம்னு சொல்லி நிறைய பேர் வந்து இந்த மேக்கப் பண்ணுறவங்க வந்து கமெண்ட்லாம் சொல்லியிருந்தீங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. 24ஆம் தேதி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஊர் வந்து கோபி சிட்டி போல, ஈரோடு மாவட்டம். சரிங்களா?
ம்.
யார் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறீங்க இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்க. இல்லை நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதுதான் முடிவு பண்ணிட்டோம்.
சரி, எல்லாரும் வந்துருங்க நண்பர்களே.
எல்லாரும் கண்டிப்பாக வந்துருங்க.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என் அன்பான சப்ஸ்கிரைபர் எல்லாரும் சகல
எல்லாருமே வந்துருங்க.
ம்
சௌபாக்கியங்களையும் பெற்று நான் பிள்ளை செல்வம் இல்லாதவங்களை பிள்ளை செல்வத்தை பெற்று வாழணும்னு நல்லா
ம்
சொல்லிக்கிறேன்.
இருக்கு.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
எல்லாரும் நல்லா இருப்பீங்க. வணக்கம்.
Bye friends.